நேருக்கு வணக்கம், தூத்துக்குடி மீனவன். இன்றைக்கி எங்கள் போட்டில் வந்து பாறை மீன் வந்திருக்கு. அந்த பாறை மீன் வந்து விற்கிறோம். எடை போட்டு விற்கலாமா இல்லை சும்மா நார்மலாக விற்கலாமான்னு பார்த்துட்ருக்கோம். எப்படி விற்கிறோம், என்ன பண்ணுறோம், ஏதுங்கிறத நீங்கள் இந்த வீடியோவில் பாருங்கள். பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு சொல்லுங்கள். ஆனால் அன்றைக்கி காமிச்சேன், போட்டிலேருந்து மீன் இறக்கிட்டு இருக்கானுங்க. பார்ப்போம், காமிக்க என்ன எடுத்துகிட்டு இருக்கேன்.
என்ன கிட்டுன்னு கேக்குறேன்.
மை எல்லாம் பாறையாக தான் போட்டுட்ருக்கோம். எல்லாம் பாறை மீனாக இருக்கா, தனித்தனியாக பறக்கிட்டோம். மஞ்சள் பாறை தனியாகவும் கடல பாறை தனியாக பறக்கிட்டு இருக்கோம் பாருங்க. வத்துவா பாறை, இதில் மொத்தம் மூணு பாறை கிடக்கு. இது வத்துவா பாறை, அது மஞ்சள் பாறை, அது கடலப்பாறை. மூணையும் பக்கத்தில் காமிக்க. கடலப்பாறைக்கு கொஞ்சம் பார்த்தா ஈஸியாக கண்டுபிடிச்சிடலாம். மஞ்சள் பாறையை நீங்கள் மஞ்சளாக அடிக்குமா, அதுலேயே நம்ம கண்டுபிடிச்சிருவாங்க. இது வத்துவா பாறை அதோட டிஃப்ரெண்ட்டாக இருக்கும். இதையும் இதையும் அதையும் கண்டுபிடிக்கிறது கொஞ்சம் கஷ்டமாக இருக்கும். அப்படியே ஏலத்தில் விழுந்துட்டுருக்கு. எங்கள் ஏரியாவில் ஏலம் வந்து கூறிட்டு இருக்காங்களா? ஆ, எங்கள் ஏரியாவில் உள்ள ஏலம் எல்லாம் ஓடிட்டுருக்கு. ஒவ்வொரு டீமாக கொஞ்சம் கொஞ்சமாக ஒரு நாலஞ்சு மீனாக எடுத்துகிட்டு எடுத்துகிட்டு கொண்டு போய் ஏலம் போட போயிட்டுருக்கோம். ஒவ்வொரு டீமாக அப்படியே கொடுத்து கொடுத்து விட்டுட்ருக்கோம். ஒவ்வொரு வட்டாவாக கூறிகிட்டு இருக்கோம். அங்கே வந்து ஏலம் கூறிட்டு இருக்காங்க. என்ன ஒன்று, இந்த மீன் அயலையும் இருக்குது பாருங்க, அசலையும் இருக்குது. எல்லா மீனுமே கலந்து கிடக்கு. மீன் இத்தனைக்கு துடிக்க துடிக்க வந்துருக்கு பார்த்தீங்களா? நம்ம போட்டில் இந்த மீன் துடிச்சிட்டு கிடக்கு. ஆ, அங்கே கொண்டு போயிட்டான் பாரு. இல்லை அங்கே கொண்டு போயிட்டான் பாரு. ஏல அங்கே கொண்டு போயிட்டான், வட்டாவில் கொண்டு போகிறான் பாரு.
இந்த மஞ்ச பாறை எடுத்துக்கல வட்டேனா மூணு பாறை எடுத்துக்கல.
கவுண்டனே கொத்து பாறை கிடக்கும், நான் போட்டிருப்பேன் கறிக்குனா.
அதெல்லாம் எடுத்து அப்படியே போட்டுட்டான்.
இதுல தான் கிடக்கும்.
எல்லாம் அதை அப்படியே அள்ளிட்டு போயிட்டான்.
இல்ல இல்ல கீழே போட்டிருக்கேன்.
அந்த ஒரு அசல் கிடக்கு.
ஆ,
மஞ்சள் பாறை கொண்டு போக வேண்டியதுதானே? அங்க யாரு தூக்கிட்டு போயிட்டா அப்படியே.
ஏடா அப்படி போடாதடா, கேட்க மாட்டாங்க. ரெண்டு மூணு மூணு பாறை எடுத்துக்கல சைஸ்.
ஒரு ஆள் எடுத்து வந்து தரணும். நான் இங்க இருந்து நடந்து
ஒரு அஞ்சு அஞ்சு பாறையாக மாற்றி மாற்றி விட்டு கொண்டு போ, அவ்வளோதானே. கொண்டு போய் அந்த கூடையில் வச்சு மீன் ஏலம் போட்டுட்ருக்கோம் பாருங்க.
ஆமா, அவரு இதுல
அங்கேயும் கூடையிலையும் கொஞ்சம் கொஞ்சமாக வந்து மீனை விற்றுட்ருக்கோம். ஒரு நாலஞ்சு மீன் பத்து மீன் அப்படி இப்படின்னு விற்போம். எல்லா இடமும் சுற்றி சுற்றி பார்த்தீங்கன்னா இன்றைக்கி கடற்கரையில பார்த்தீங்கன்னா எங்கள் பாறை தான் அதிகமாகவே கிடக்கும். ஏன்னா எங்களுக்கு மட்டும் தான் இந்த பாறை மீன் வந்திருக்கா, அதனால்.
இங்கே வேண்டாத வேலை பார்த்து கொடுத்துட்டு இருக்காங்க. கூட்டமே கிடையாது, எல்லா கூட்டமும் இங்க வந்துட்டு.
அசலே ஒரு இடத்துல கொடுத்து கொடுத்து விடுங்க.
ஓட்டுனதுல புடிச்சிருந்தா
இல்லை ஏலம் கணக்கு வச்சுக்கிறீங்களா? கணக்கு வச்சுக்கோங்க, இல்லைண்டா அவ்வளோதான் முடிஞ்சிச்சு.
ஏய் பரும்பாறை கள்ளப்பாறை அஞ்சு எடு, அஞ்சு எடு. சூப்பராகி போச்சு. கள்ளப்பாறை எடுங்க பாருமையா, இங்க கள்ளப்பறையா அது பரும்பாறை இப்ப அங்க பறை இதை போடி போடுங்க.
நீ யார்கிட்ட என்ன போட்டுட்டு இருக்க? கல்யாணம் நீ யார்கிட்ட ஏலம் போட்டுருக்க?
நான் பாலான்ட்டு போட்டேன்.
பாலான்ட்டு. ஆ,
என்ன ரெண்டு
கூட இருக்கா? கூட இருக்கா?
இல்லை ரெண்டு பேரும் மாற்றி மாற்றி கொண்டு போயிட்டே இருங்களேன்.
கூட பருமையினா போட்டு ஒரு
கள்ளப்பறை பரிசா பிறக்குங்க.
இது வந்து கொச்சாம்பாறை. இதுவும் நல்லா இருக்கும். இந்த கொச்சாம்பாறையும் நம்மளுக்கு குழம்புக்கு பறிக்க சூப்பரான பாருங்க, செம்ம டேஸ்ட்டாக இருக்கும்.
இந்த அதான் அவட்டு ஏ
இது மஞ்சப்பாறை. மஞ்சப்பாறை தெளிவாக பார்த்தீங்களா எவ்வளோ தெளிவாக இருக்குன்ட்டு. நான் இன்னும் ஏலத்தை போய் காமிக்கவே இல்லை. ஏலத்தை போய் காமிச்சேன்னா அதில் எவ்வளோ போகுது என்ன ஏதுன்னு சொல்லிட்டு நான் காமிச்சிருவேன். இன்னும் காமிக்கல. ஏன் அது ஏன் ம் அதுலேயும் கள்ளப்பாறையை போடுற? அதில் கள்ளப்பாறையை போடாத, அதில் தூக்கி போட்டுருக்கு கள்ளப்பாறை.
எத்தனை பேர்ல உண்டு?
மீன் வாங்க இன்றைக்கி சரியான கூட்டம். இன்றைக்கி ஞாயிற்றுக்கிழமை நல்ல விலையும் இருக்கும், அதனால் ரொம்ப சந்தோஷம். என்ன இது ஒரு எங்களுக்கு ஒரு ஒரு அரை டன்னு ஒரு ஐநூறு கிலோவுக்கு மேலேயே இருக்குன்னு வச்சுக்கோங்களேன். ஐநூறு ஐநூறு அறநூறு எழுநூறு கிட்ட வரும். அவ்வளோ மீன் இருக்குது, அத்தனை கிலோ இருக்குது மீன். எல்லா மீனுமே ஏழை போட்டுட்டு தான் இருக்கும். முதல் இடத்துல எடை மிஷின்லாம் கொண்டு வந்தோம். எடையை போட்டு மொத்தமாக விற்றுடலாம் அப்படின்னு பார்த்தோம். அதுக்கப்புறம் ஏலத்துலேயே எங்களுக்கு வந்து நல்ல விலை போயிட்டுருக்கா, அதனால் அப்படியே விட்டாச்சு. எடையை வச்சு தான் விற்றுட்ருக்கோம். எடை போட்டுட்ருக்காங்க என் தம்பி ஒருத்தன் எடை போட்டுட்ருக்கான். எடை போட்டு அங்கே மீன் எடுக்கும். சின்ன பாறை சின்ன பாறை எடுத்துகிட்டு போயிருங்க. இங்கே எடை போட்டு விற்கிறோம். இங்கே ரெண்டு பேர் ரெண்டு ஏழை வியாபாரி இருக்காங்க. அவங்கள்ட்ட இவன் எசகி ஒரு ஆள்கிட்டையும் வெள்ளையன் ஒரு ஆள்கிட்டையும் மீன் வந்து மாற்றி மாற்றி ஏலம் போட்டுட்ருக்கோம். ஒரு ஆள் வந்து கடலப்பாறை கொண்டு போகும், ஒரு ஆள் வந்து மஞ்சப்பாறை கொண்டு போகும். அப்படி மாற்றி மாற்றி ஏற்றிட்டு இருக்கோம்.
இந்த இதை கொண்டு போடாடா.
இல்லை நீங்கள் சார சாரன்னு போனால் தான் மீனை விற்க முடியும். இப்படி போனீங்கன்னா இப்போ என்னைக்கில் விற்பீங்க? டீம் கொண்டு வராங்களா? இங்கே இருக்கிறவங்க எல்லோரும் என்ன பண்ணாங்கன்னா மீனை வந்து தனித்தனியாக பிறக்கிட்டு இருக்காங்க. பாறை தனியாகவும் மஞ்சள் பாறை தனியாகவும் அயலை தனியாகவும் சின்ன பாறை தனியாகவும். எவ்வளோ பறவை பறக்கும், பறக்கலையே, அது பாட்டில் அசால்ட்டாக இருக்கேன். பறந்துச்சு. போட்டு வரேன். ஒன்று ரெண்டு தான் பறக்குது. ஆ அழகாக இருக்குல்ல.
அஞ்சு தான் போகுது. அஞ்சு தான் ஒரு ஐநூறுரூவா போயிட்டு சேலத்துல
ஆமா, வளர்த்து விடுங்க. கூட ஒண்ணா சேர்த்தாரேன். ஆறு ஐநூறு தாங்க. அஞ்சு பேரா இருக்கு.
இதெல்லாம் சின்ன பாறையாக கிடக்கு பார்த்தீங்களா? இதெல்லாம் பொடுசு தான்.
தூக்கிட்டு போடா, தூக்கிட்டு போ.
பச்சாம்பாறை, இது ஒரு மஞ்சள் பாறையில் பொடுசு.
காசு
அதே என்ன விக்கல, இதை தூக்கிட்டு போய் என்னத்துக்கு? ஏலம் போடுங்களா? விக்கலைங்க.
காசு ஐநூறுரூவா. இல்ல ஐநூறுரூவா ஐநூறு
இவர்கிட்ட பைசா வாங்கிட்டாங்க.
அவரு இருந்தாதான் வர்றது நிக்காருங்க.
போங்க போ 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 வேண்டாம்.
இறக்கி வை.
எந்த பேர் வாங்குறாங்க? வருசா பிறகு போட்டீங்கன்னா வேற எடை போட்டு போங்க, அவனுக்கு கேட்க மாட்டானுங்க.
சும்மா கலந்து போடுங்களேன்.
கூட பாறை போடுங்க சாரு. எந்த பாறையாச்சும் கழுவி போடல,
இல்லை அள்ளி போடுங்க, அள்ளி போட்டு கொடுங்க.
எடுத்து போடு.
பரும்பாறை அதில் மட்டும் பொடி பாறை யார் வாங்குவா? பொடி பாறை கேட்க
நிறைய போட சொல்றாங்க. நான் பொடி பாறைன்னா நிறைய போட சொல்றாங்க.
ரெண்டு ரெண்டு கலந்து அடிங்களா, அப்போ தான் தெரியாது.
போடல கை என்ன
நான் வித்துட்டேன், வித்துட்டியா? கொடுக்கல, வித்துட்டியான்னு கேட்டான்.
மீன் எல்லாத்தையும் இதுலேயே வச்சு வித்துட்டு இருக்கோம் பாருங்க. இது வந்து கொச்சாம்பாறை. இது வந்து மீன் இருக்குது. எவ்வளோ நாள் இருக்கு கிலோ?
இந்த அப்படியே பைய கட்டுங்க. இந்த ரெண்டு கிலோ ரெண்டரை கிலோ போட்டு
ரெண்டு கிலோ மீன்.
பை
இந்த வரும். எதுண்ணா?
மலைங்க, பைய மலைங்க, பைய மலைங்க.
அது கொச்சாம்பாறை. மஞ்சள் தான் இருக்குது. இதுதான் பாறை.
போடுங்க போடுங்க. ஏ கொச்சாம்பரை கொண்டாண்ணா, கொச்சாம்பரை
எதுனாலும் எடுத்துக்கோங்க. கூறு முந்நூறுவாண்ணா.
கொண்டா
அது சின்ன பாறை, மஞ்சள் பாறையில சின்னது. ம் இந்த வரேன்.
ஏக்கா நீ
இல்லை அது அந்த ஒரு கிலோ இங்கிட்ட அள்ளி போட்டு வருதான்.
இது எவ்வளோ கேஜி தரும்?
ஏன்னா அது இரநூறுவாண்ணா கிலோ.
கையிலுங்க, ஏக்கா கையிலுங்க.
இந்த வரேன். ஆ வாங்கண்ணா வாங்கண்ணா வாங்க.
ஆ ஏக்கா போதுங்க, தூக்குங்க. ஒன்று ஒன்றே கிலோ தூக்குங்க.
இல்லை இரநூறு சில்லற விடு.
ஆ ரெண்டு கிலோ இருக்கு, ரெண்டே கிலோ இருக்கு.
இரநூறுவா விடு. இந்த வரேன். இந்த அவங்களுக்கு ஒரு ஒரு கிலோ. இந்தாண்ணா. ஏன்னா பாறை முந்நூறுவாண்ணா கிலோ எடுத்துங்க. அது இரநூறுண்ணா.
வேற ஆள் யாரு?
இருக்கு.
எதுக்கு வையில இல்லை
இந்த இந்த பாறை முந்நூறுரூவா. நாலு பாறை முந்நூறுரூவா.
முடி எத்தனை எத்தனை இதாகணும்? இரநூறுவா கிலோ.
இல்லை சில்லற கொடு. நீங்கள் எத்தனை கிலோங்க? நீங்கள் ரெண்டு கிலோ. முந்நூறுரூவா கொடு.
இந்த காண வைங்க. ஆ மூணு
இந்தா இருக்குது. நாலு பாறை முந்நூறுரூவா.
ஏ பையா
இந்த நூறுரூவா கொடு இந்த அக்காவுக்கு. ஆ எதுக்கு? அது இரநூறுவாக்கா. இது பாறை, இது கொச்சாம்பாறை. இதில் எடுத்துக்கோண்ணே, எடுத்துக்கோங்கக்கா.
எது இது கூட
இது முந்நூறுரூவா. ஆ இது முந்நூறு. அக்கா இதில் எதுனாலும் எடுத்துக்கோங்க. ஆமாம் ஆமாம், மூணு பாறை தான். அது ஒரு கிலோ வருது. இந்த ஒரு நாட்டு வரும். ஆ ஆ சரி பண்ணுங்கண்ணா, பண்ணுங்க பண்ணுங்க. ஜிபே பண்ணுங்க, ஜிபே பண்ணுங்க.
தண்ணி இருந்தா
இல்லை இப்போ கள்ளப்பாறை எடுத்துட்டு ஒரு கூட. எதுக்கு கள்ளப்பாறை ஒரு வட்டம் எடுத்துருவோம். ரெண்டு இது எடுக்காங்களா?
இல்லை இந்த உங்களுக்கு இரநூறுவாய்க்கு அள்ளி போடு.
யாருக்கு?
இந்த வரேன். இல்லை இந்த இவங்களுக்கு அள்ளி போடல. இல்லை இவங்களுக்கு காசு வாங்கிட்டு இல்லை, இவங்கள்ட்ட அள்ளி வாங்கிட்டு அள்ளி போடு. இரநூறுவாய்க்கு அள்ளி போடல. என்னண்ணா இப்போ கடலப்பாறை எடுத்துட்டோம். ஒரு வாட்டம் எடுத்துட்டோம், ஒரு வாட்டம் எடுத்துட்டோம் போ.
பாறை அது.
ஆமாண்ணே, இது பாறை, இது கொச்சாம்பாறைண்ணே.
அறுபத்தொன்பது
அறுபத்தி ஒன்பது ஜீரோ ஆறு.
ஜீரோ ஆறு
பொரிக்க நல்லா இருக்கும்ண்ணா, பொரிக்கும் குழம்புக்கும். ஆமாம், அஜய் தான். இது இரநூறுவாண்ணே கிலோ. அதையும் இரநூறுவாண்ணே. இது ரெண்டு பாறை வச்சிரு.
அது என்ன பாறை?
அது மஞ்சள் பாறையில் சின்னது, பெரிய பாறை வருது. ஆ வருது, இந்த வாரம் இந்த வருது. எடுங்க, நல்லுங்க நல்லுங்கண்ணே. ஆ அள்ளுங்க.
ஆ எத்தனை
உங்களுக்கு கொண்டால பாருங்க, கொண்டாண்டா. நாலு நாலு பாறை எடுத்து போடு,
அவனுக்கெல்லாம் வசதியா இருக்கானுங்க.
தனி தனியாக எடுத்து போடு. இங்கே கூரே வச்சிடும். ஆமாண்ணா, எல்லாம் ஒரு கிலோண்ணே. லைட்டு கால் எடுண்ணே. எந்த பாறைனாலும் எடுத்துக்கோ, முந்நூறுரூவா கூறு, முந்நூறுவாண்ணே. அந்த பாறை வேறண்ணே, இது முந்நூறுரூவா கூறு. ஆ அப்படியே எடுத்து போடு. அதே தான்.
क्या प्राइस लगा रहे हो? तीन चार piece
Three hundred. Ah one piece. Ah three hundred
दूसरा बोले
three hundred.
थोड़ा कमती करके लो
நாலு நாலு கரெக்டாக தான். One K G three hundred பாறைண்ணே. எந்த பக்கம் ஒரு நாள் எடுத்துங்க. முந்நூறுண்ணே. அதில் எடுக்க போறீங்களா? அதில் எடுத்துருங்க ஒரு கிலோ. அதான் இதில் ஒரு கிலோ அள்ளி போடுங்க, ஒரு கிலோ அள்ளி போடுங்க. அது அது அது
இல்ல இல்ல, அது இரநூறு, இது முந்நூறு.
ஆ ஆ
எல்லாம் அது இது சேர்த்தான் போட்டாரு.
அண்ணா முந்நூறுவாண்ணே. எதனால் எடு எடுத்துக்கோங்க, எதனால எடுத்துக்கோங்க. எடுத்துக்கலாம்.
கையில ஒரு நூறுரூவாய் கிடைக்குமா?
என்ன அது இரநூறுவாய்க்குண்ணே கிலோ.
கையில ஒரு
அப்படியே ஆமாம் எடுத்துங்க.
அது இரநூறுவா கிலோ.
இரநூறு ஆமாம், இரநூறுவாண்ணே கிலோ, இரநூறுவாண்ணே. ஆண்ணே ஆ கிலோ இரநூறு.
ஏ இந்தாங்கண்ணா முந்நூறு. ஆ முந்நூறுவாண்ணா. இல்லை இரநூறுவா சொல்கிறதா? இல்லை இல்லை இரநூறுவா சொல்கிறாங்கண்ணா.
சொல்லியா நம்ம வீட்டுக்கு
ஆமாண்ணா ஓடிட்டு இருக்கு அதே தான். எடுத்து போனேன். முன் எந்த பாறை கொடுத்து
எது வேணும்?
ஏன்னா எதனால எடுத்துக்கோண்ணா? எல்லாமே கிலோ வந்து ஒரு முந்நூறுரூவாய்க்கு கொடுத்துட்ருக்கேன். இது வந்து அஞ்சு பாறை முந்நூறுரூவாய்க்கு கொடுத்துட்ருக்கோங்க. அதுவும் ஒரு கிலோ வந்து முந்நூறுரூவாய்க்கு கொடுத்துட்ருக்கோம். அதெல்லாம் சின்ன பாறை, இது வந்து பெரிய பாறை. மீனும் போட்டிருக்கோம். இத்தனைக்கும் இந்த மீன் எல்லாமே முந்நூறுரூவாய் தான் கொடுப்போம். மீன் வாங்க ஆள் இல்லை பார்த்துக்கோங்க. சில டைம் வந்தாங்கன்னா சும்மா இருப்பாங்க, யாருமே மீன் இல்லாமல் இருந்துட்டு இருப்பாங்க. இப்போ வந்து இவ்வளோ மீனை வச்சு நாங்கள் மீன் கொடுக்க மீன் வாங்க ஆள் இல்லாமல் இருக்கோம். எல்லோரும் ஏலத்துலேயும் பார்த்துட்ருக்காங்க. பாருங்க, இதுக்கு முன்னாடி எவ்வளோ கூட்டம் இருந்துச்சு இந்த இடம். கூட்டத்தையே காண பார்த்தீங்களா? அதான் எல்லோரும் டீ சம்சா குடிக்க ஆரம்பிச்சிட்டாங்க. மீன் ரொம்ப இருக்குங்க. அந்த மீன் இனிமேல் தான் எடை போட்டு இனிமேல் விற்றுருவோம். இங்கேயும் நாங்கள் ஓரளவு மீன் எல்லாத்தையும் விற்றாச்சு. காலையிலேயே பாருங்களேன், பறவை எல்லாம் அவ்வளோ அழகாக பறந்துட்டுருக்குண்டு. சூப்பராக இருக்குல்ல? இங்கே காலையில் ஒம்பது மணிக்கு மீனை வந்து ஏலம் கூறுவாங்க. புதுசாக வந்து இந்த காலிஃப்ளவரு, உருளைக்கிழங்கு இதெல்லாம் பொறிச்சு கொடுக்காங்க இவங்க சாயங்காலம் வியாபாரத்துக்கு. காலிஃப்ளவர் பக்கெட்டா? அதான் அதான் அதான். என்னெல்லாம் இருக்குக்கா?
பொட்டேட்டோ ரோல் இருக்கு, காலிஃப்ளவர் இருக்கு, காளான் கிரேவி இருக்கு, காலிஃப்ளவர் சிக்ஸ்டி ஃபைவ், மசாலா பூரி, ரசப்பூரி,
ஆ ம் காளான் ஆ எல்லாமே வந்துடுது. என்ன நீங்கள் ஞாயிற்றுக்கிழமை காலையில் வந்துட்டீங்களோ?
ரசப்பூரி இருக்கு, பேல்பூரி இருக்கு, காரப்பூரி இருக்கு.
போடு எல்
பத்து ரூபா பத்து தரணுமா?
எல்லாம் எல்லாமே இருக்குங்க. வேண்டாம் வந்து சாப்பிடுங்க கண்டிப்பாக. அந்த மீன் எல்லாத்தையுமே எடை போட்டு அப்படியே கம்பெனிக்கு ஏற்றி விட்ருவோம். கம்பெனிக்காரங்க இனிமேல் ஏலம் கூறுவாங்க. ஒவ்வொரு மீனையும் வச்சு ஏலம் எப்படி சொல்ல, ஒரு கிலோ நூற்றம்பதுலேருந்து ஆரம்பித்து இரநூறு முந்நூறு, அநேகமாக முந்நூறுவா முடியே போயிடும். ஒரு கிலோ வந்து முந்நூறுவா முடியே இன்றைக்கி இப்போ இந்த பாறையை. ஆமாம், உங்களுக்கு மீன்லாம் வேணும் அப்படின்னு நினச்சின்னா தூத்துக்குடி ஹார்பர் பீச்சுக்கு வாங்க. காலைல ஒம்பது மணிக்கு ஏழை கடற்கரைக்கு ஓடும். எங்கே போட்டு எப்போமாச்சும் போயிட்டு போயிட்டு மீன் பிடிச்சிட்டு வர்றது. இன்றைக்கி வந்து பாறை வந்திருக்கு. ஆமாம், ஒரு ஐநூறு கிலோ போல் கணக்கு இருக்குது. நாங்கள் ஏலத்துலேயும் போட்டிருக்கோம், சைட்லேயும் விற்றுருக்கோம். ஓகே, இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணி ஷேர் பண்ணி கமெண்ட் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம், பாய். வீட்டுக்கு ஏக்கா தள்ளிக்கோங்க. இது வீட்டுக்கு கறிக்கு எடுத்தா சுட்டுதிங்க.
அதான்மா பஞ்சு கிலோவா?
கொஞ்சம் நல்லா இருக்கா? அப்படி எடுத்துகிட்டு பார்ப்போம். இது வந்து இருக்கிறதுல ஒரே ஒரு பாறை, பெரிய பாறை. இதை வந்து என்ன பண்ண போகிறோம்னு நாங்கள் வந்து சுட்டு திம்போம். பாப்பா எல்லாருமே உட்காந்து மொத்தமாக இப்படி ரவுண்ட் ரவுண்டாக கோடு கோடு போட்டு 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 சுட்டு திம்போம். இதோட முழு வீடியோ வரும் பார்த்துக்கோங்கண்ணா. மற்ற மீனுக்கு இந்த மீனுக்கு ஒரே ஒரே ஒரு மீன் தான் பெரிய மீன் வந்துருக்கு.
மீன் நல்லா இருக்கும். வந்து மீன் வந்து எடுத்துகிட்டு இருக்காங்க பாருங்களேன். மீன் நம்ம கரையில் வைக்கும்போது யாருமே மீன் வாங்க ஆள் இல்லை. இப்போ போட்டுக்கிட்ட போய் எவ்வளோ பேர் சண்டை போட்டு மீன் வாங்கிட்டு இருக்காங்க பாருங்கள். எல்லாருமே மீன் வாங்கிட்டு இருக்காங்க அங்கேருந்து. எல்லாம் பாருங்க. மஞ்சப்பாறை எடுக்கா அதில் பறிக்க வச்சாங்களா?
கத்திட்டு மீன் இருந்துச்சுன்னா வையன் கறி கேட்டு
இன்னும் மூணு கிலோ போடணும். மொத்தம் நாற்பத்தி நாலு கிலோ போடணும்.
ஒரு காக்கா குத்தே நடக்காது.